ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம், குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி மார்னிங் ட்ரிங்க்ஸ்க்காக எடுக்கிறேன். காஃபி டீ அதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக எடுக்கக்கூடிய ஒன்று தான். இந்த பூக்கெலாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இவ்வளோ விளைஞ்சிருக்கும். சயின்ஸ் ஸ்கூல் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும், 90s கிட்ஸ்க்கு குறிப்பாக இந்த பூவுக்காக ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்குவோம். இப்போ பரவாயில்ல, எல்லா வீடுகள்லையுமே வந்து செம்பருத்தியானது இருக்குது. ஸோ இன்றைக்கி இதனுடைய ஃபில்ட்ரேஷன் ஆஃப் தான் பண்ணி குடிக்க போகிறோம். அது என்ன செய்யலான்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே ஹெவியான ஒர்க் இருக்கும். ஸோ இந்த மார்னிங் கிச்சன் டைட் ஷெடியூல்குள்ளே தான் நான் இதையும் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். மொத்தம் நான் எவ்வளோ எடுக்க போகிறேன்னா ஒரு 10லேருந்து 12 பூ கிட்ட எடுக்க போகிறேன். ஸோ பின்னாடி இந்த இடத்துல வந்து தேன் இருக்கும். இந்த நீங்கள் காம்பு போய் பின்னாடி அதை எடுத்துட்டிங்கன்னா தெரியும். இந்த தேன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் படிக்கும்போது அந்த பூவை பறிச்சுன்னு முதல்ல இதை சாப்பிட்டு அந்த பூவை சாப்பிடுவோம். ஸோ இதை என்ன செய்ய சும்மா இது மட்டும் எடுத்துட்டு மொத்தம் ஒரு 10 to 15 பூஸ் வந்து நான் அதில் தண்ணியில் கொதிக்க போட போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெடிசன்ஸ். அது வந்து நிறைய பேர் வந்து ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும்போது செம்பருத்தி எடுப்பாங்க. இது வந்து டைரெக்டாக நம்ம சாப்பிடவும் செய்யலாம். பிளான்ட்லேருந்து அப்படியே செடியிலேருந்து பறித்து நம்ம அப்படியே சாப்பிடலாம். அதை வந்து பெரும்பாலும் சாப்பிடுவாங்க. நிறையாவே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் இருக்கும் ஹெல்த்துக்கு வந்து. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ நான் அப்படியே வந்து நான் தண்ணியில் சேர்க்க போகிறேன். நம்ம வந்து இதை ஒன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது பெர் டேக்கு 2 டைம்ஸ்னு வச்சுக்கலாம். இப்போ ஈவினிங் டீ கன்சியூம் பண்ணுறோம். இல்லைனா வந்து எப்படி சொல்றது, ஒரு டீ அடிக்டர்னே சொல்லலாம். காலேஜில் வேலைக்கு போகும்போது காலைல எழுந்திரிச்சோன்னா ஒரு டீ, அந்த பஸ்ஸு பிக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி சாப்பிட்றோமோ இல்லையோ, முதல் பிக்கப் வந்து என்னென்னா டீ. ரிமைனிங் கொஞ்சம் ஒரு டம்ளர் இருந்தால் கூட வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து குடிச்சிடுவேன். என்னோட பிரேக் டைம் பார்த்தீங்கன்னா கேன்டீனில், காலேஜ் கேன்டீனில் ஒரு இடம் குடிப்பேன். ஸோ ஒர்க்குக்கு போய் நிறைய டீ அடிக்ஷன் தான் சொல்ல முடியும். படிக்கும்போது குடித்ததை விட வேலைக்கு போய் நிறைய அடிக்ஷன்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை நானுமே அவாய்ட் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். நீங்களும் டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நான் பெஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நமக்கு வந்து ஹெல்த்தில் நமக்கு நிறைய ஃபேட் கண்டென்ட்டை ரெடியூஸ் பண்ணக்கூடியதில் வந்து நம்ம ரெகுலராக பண்ணக்கூடிய டயட் ட்ரிங்க்ஸில் கட்டாயம் ஒரு பார்ட்டு. அவர் வந்து கார்போஹைட்ரேட் நல்லா நிறைய ஃபுட்டை வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ அவாய்ட் பண்ணுறோமோ அவ்வளோ வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ நான் அந்த இந்த பாருங்கள், ஹாட் வாட்டரில் பட ஆரம்பிச்சோன்னா இந்த செம்பருத்தியோட ரியல் ரெட் கலர் வந்து அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தாலும் தெரியும்.
நமக்கு வந்து அந்த தண்ணியில் அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும் கலர் வந்து. ஸோ நான் நல்லா கொதிக்க விட போகிறேன். எதுக்கானா இந்த செம்பருத்தி பூவில் இருக்கக்கூடிய கலர் கம்ப்ளீட்டாக வந்து ஃபில்டர் ஆகணும். ஆனோன்னு நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது, அப்படி ஒரு அழகான கலர் வந்து அந்த ஜூஸில் வரும். நம்ம நிறைய நிறைய ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் இருக்கும். அந்த லைட் கலர் வச்சு ஜூஸ், பெரிய பெரிய ஜூஸ் வந்து நமக்கு வந்து டெம்ப் பண்ணுற மாதிரி கண்ணுக்கு அட்ராக்டிவாக வச்சுருப்பாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். நான் இதில் எந்த இனிப்போ சுகர் சேர்க்க போகல. எவ்வளோ எவ்வளோ சுகர் கட் பண்ணுறதுனால ஒயிட் சுகர் கட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு ரொம்ப ரொம்ப வந்து நமக்கு உடம்புக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு விஷயம். So I start to that நான் ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு நிறையாவே ஆக்சுவலாக வந்து என்ன அப்படின்னா என்னோடய ஃபாஸ்டிங்ஸ் அப்புறம் நான் அதை கன்டினியூ பண்ணும்போது எனக்கு நிறைய வந்து என்னோடய வெயிட் வந்து கிட்டத்தட்ட 2.5 kgs மேலேயும் நான் குறைச்சிருக்கேன். ஸோ அதனால் அது இன்னும் பெட்டராக வந்து நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா ஒரு கட்டாயம் நீங்கள் ப்ரெக்னென்சி மதரில் தாண்டி திரும்ப நீங்கள் டெலிவரி ஆனதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பீரியட்க்கு அப்புறம் நிறைய பேருக்கு இருக்கிறது வந்து ஃபெல்லி ஃபேட் நிறையவே இருக்கும். ப்ரெக்னென்சி ஃபேட் கட்டாயம் வந்து அந்த ஃபேட் இருக்கும். நமக்கு வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், ஷார்ட்டாக மாதிரி இருக்கும். நமக்கு பல்லியில் படியக்கூடிய நிறைய வந்து இந்த கொலஸ்ட்ரால்ஸ் வந்து குறைக்கிறதுக்கு பெஸ்ட் மெடிசன்ஸ். அதனால் ஆம்லா அண்டு கறி லீவ்ஸ் ஜூஸ் மறக்காதீங்க. அவ்வளோ வந்து நமக்கு இருக்கும். ஸ்டார்டிங்கில் இந்த சுகர் அவாய்ட் பண்ணும்போது நமக்கு டெம்ப்ட் ஆகும். பட் I'm very sure நீங்கள் அந்த சுகர் எடுக்கிறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது மாதிரி இன்ட்ரெஸ்டே வராது நமக்கு. அந்த வெயிட் லாஸ் பண்ண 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 வந்து என்ன ஆகும்னா, இல்லை இல்லை நம்ம கட்டாயம் வந்து நம்ம சுகர் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடும். ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணி காமிக்கிறேன். ஃபில்டர் பண்ணிவிட்டு நமக்கு இந்த மாதிரியான ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். அது நமக்கு இதழில் மடலில் இருக்கக்கூடிய கலர் மட்டும் இருக்குது. ஸோ அப்படியே வந்து எனக்கு கொஞ்சம் நேரம் வற்ற விட்டோம் அப்படின்னா, நிறைய 3 டம்ளருங்களை ஊற்றிருக்கேன் இல்லையா, அது கொஞ்சம் வத்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கம்மியாக ஒரு 1.5 டம்ளர் வர அளவுக்கு ஒன்றுக்கு பாதியாவது நமக்கு வந்து அந்த தண்ணி வந்து வக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இறக்கிடலாம். கலர்ஸ் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்படியே ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடிகட்டிடுங்க. எஸ், உங்களுக்கு அந்த கலர்ஸ் தெரியாது. நான் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான கிளாஸில் ஊற்றுறேன், வித்தியாசம் தெரியும்.
பாருங்கள், நம்ம சூப்பரான semparuthi Drink வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்ல கலர், கிட்டத்தட்ட வந்து ஒரு நாவல் பழ கலர் மாதிரி இருக்கும். ஒன் திங் கிரேப்ஸோட கலர்ஸ் இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மார்னிங் டீ இல்லை காஃபி எடுக்கிறீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு பியூர், அதாவது நேச்சுரலாக கூடிய ஜூஸ் இல்லைன்னா அதோட எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து குடிங்க. ஸோ உண்மையாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஸோ இந்த ட்ரிங்க் கண்டினியூஸாக நீங்கள் ஒரு 10 to 15 days நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் குடிச்சிட்டே வரும்போது நல்லா வெயிட் லூஸ் பண்ண உங்களுக்கு தெரிய வரும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து குறிப்பாக sugar cut, white sugar cut பண்ணால் தான் நம்மளுடைய உடம்பு ரொம்ப ஃப்ரீயாகவும் பிரிஸ்காகவும் இருக்க முடியும். கார்போஹைட்ரேட்டான ரைஸ் அதை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வெயிட் லாஸ் நல்லாயிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள்.